Record record record.
தல கறிக்கடை போய் தல புருஷோத் தல போடு தல.
டெவலப்மெண்ட் மாதிரி தான் தெரியுது.
ஆ
பாப்போம்.
ஆமா தல, ஃபர்ஸ்ட் ஒருத்தன் திட்டினா தல, ஒருத்தன் சொன்னா தல வாங்க, ஒருத்தன் ஒருத்தன் இது என்ன சுதாகரா ஏதோ ஆஹ்
எங்களை இல்ல வேற சுகன் சுகன் சுகன்
சுகன் அதான் தல, ஒருத்தன் வா சூத்திலே தரேன்னா தல, ஒருத்தன் வா வா.
அது நீங்க தானே.
அது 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 நான் சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு வந்தேன் தல.
ஏ நவீன நவீன தானே இது?
நான் ஆள்ல வைக்கல, நான் ஆள்ல வைக்கல, நான் ஆள்ல வைக்கல.
நவீன தானே இன்னொரு வாய்ஸ்
ஆமா நவீன் தான், நவீன் தான்,
கைஸ் கீழே தான்
நவீன் தானே?
நவீன் தான்.
தானா கீழே பாட்டில் அது இல்லையா?
PUBG master.
ஊட்டாச்சு போயிட்டு வரோம் தல.
ஆ ப்ரோ. ஆ
பாட்டு பாட்டு பாட்டு
நீ அடிச்சு கிழிச்சதெல்லாம் போதும், நாங்க அடிச்சுக்கிறேன் நகரு.
எனிமிடா.
ஏய் டேசியா வர்றான்.
எனிமி
ஆ
எனிமி எனிமி
மார்க் பண்ணுங்க.
அவன்
போடா.
மேல வா மேல வா மேல வாங்க.
பதறுவான், என்னடா இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு.
போயிட்டான் போயிட்டான்.
Guys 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 எனக்கு ஒரே ஒரு ஆசை கைஸ், எல்லாரும் வந்து ஒரே ரூம்ல உட்காருங்க கைஸ்.
ஆ ஆ ஓகே ஓகே வாங்க வாங்க வாங்க.
ஒரே ஒரு டீமை மனசுல கடிப்போம்.
வாங்க வாங்க. ஏய் இங்க மேல மேல வந்துருங்க, எல்லாரும் மேல வந்துருங்க.
இல்ல இது இது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்றது கேளு. என்ன வந்தானா இந்த ரூம்ல நாலு பேர், அந்த ரூம்ல நாலு பேர், அப்படி போய் உட்காந்துக்கலாம்.
ஆஹ்
வரா எனிமி வரா எனிமி வரா
இங்கிட்டு மாட்டினா நடுவுல, அங்கிட்டு மாட்டினா நடுவுல.
வேணாம் வேணாம் வேணாம், அதெல்லாம் நல்லா இருக்காதுடா.
வரா எனிமி வரா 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 வரா.
டேய் அதெல்லாம் நல்லா இருக்காதுடா. எல்லாம் டேய் டேய் கைஸ் கைஸ் எல்லாரும் உட்காருங்க. பரவாயில்ல பரவாயில்ல, ரிப்போர்ட் அடிச்சு அடிச்சுட்டு போறான். என்ன ஒரு மேட்ச்ல என்ன ஆயிர போகுது?
நான் இந்த பக்கம் உட்காந்துக்கிறேன்.
ஏய் இல்லடா இல்லடா அதுக்கு இல்லடா, ஏ நம்ம ஆளுங்களே அடிச்சுட்டா என்னடா பண்றது?
யாரும்
அதான்
இல்ல இல்ல இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் யாரும் உள்ள வராதீங்க.
அப்படி சொல்றியா?
இதுக்கப்புறம் யாரும் உள்ள வராதீங்க.
எல்லாரும் ட்ரெஸ் கழட்டுங்க, ட்ரெஸ் கழட்டு, ட்ரெஸ் கழட்டு, ட்ரெஸ் கழட்டு, ட்ரெஸ் கழட்டு,
யோ டெஸ்கிராட்டோஸ் மேல வாயா.
ஐயோ நான் ஐயோ
எல்லாம் ட்ரெஸ்
கழட்டிடலாம்.
நான்
கழட்டு.
ஆ ட்ரெஸ்ஸை கழட்டு.
ஐயோ நான் ஒண்ணு கூட டவுன்லோட் பண்ணலையா?
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
நீ வா வா, நம்ம ஆளுங்க இருக்காங்க, வா வா. நீ ஓரமா உட்காந்துரு, அவங்க பாத்துப்பாங்க, வந்துரு.
சாண்டி சாண்டி எங்க?
ஹாய் ஹாய்.
சாண்டி இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, வா வா, அங்கேயே வா.
எங்க உட்காருது?
ஏய் நேரா படுத்துக்கிறேன்டா.
ட்ரெஸ் கழட்டு, ட்ரெஸ் கழட்டிரு, ட்ரெஸ் கழட்டிரு, ட்ரெஸ் கழட்டிரு.
துணி கழட்டிட்டா? ஓகே.
ஆ ஓகே, அவ்வளவுதான், படுத்துக்கோ.
ஆ ட்ரெஸ்ஸை கழட்டிடலாம்.
உள்ளே உட்காந்து, உள்ள உட்காந்து, உள்ள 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 படுத்துக்கோ.
ஐயோ ஐயோ ரெக்ஸுக்கு மூடாம ரெக்ஸுக்கு மூடாம இந்த கலரை பார்த்தோம்.
ஏ அங்க அங்க இருக்காத, நேடு போட்டுற போறான். சாண்டி இங்க இருக்காதீங்க, நேடு
Watch out!
ஏய் இருக்கானா அவன்?
போட்டுருவான். சாண்டி இங்க
முதல்ல அவன் இருக்கானா இல்ல போயிட்டானாடா?
Watch out!
இருக்கா இருக்கா இந்த வீட்டுல இருக்கான்.
இருந்தான்டா இருந்தான்டா, மூவ்மெண்ட் கேட்டுதுடா,
Marked a location. Watch out!
ah okay Okay.
இருந்தான்டா. ஓ சரியான match guys. Nice nice one nice one.
PUBG
ஏ சப்போஸ் எனிமி ஏறா யாராவது ஸ்கிரீன் ரெக்கார்ட்
ரெக்கார்ட் போட்டீங்களா?
இன்னொரு ஆள் யாரு?
போட்டுக்கங்கடா.
Sandy screen record போடுவா.
இன்னொரு ஆளு என்னது, என் நண்பர் தான், என் என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு தான்.
டேய் யாராவது ஸ்கிரீன் ரெக்கார்டு, ரெக்ஸா ஸ்கிரீன் ரெக்கார்டு போடுறான்.
ஓகே ஏறான் ஏறான் ஏறான்.
இல்ல வ- உள்ள ஏறினாலும் போட்டுக்கலாம். ஏறா ஏறா ஸ்கிரீன் ரெக்கார்ட் போடு, ரெக்கார்ட் போடு, ரெக்கார்ட் போடு.
இருங்க இருங்க. ஏய் டெஸ்கிராட்டோஸ் மேல வாயா, இது நம்மால் தான் வரது,
அம்பாள் தான் நான் வரது. சரி சரி நல்ல வேலையா.
நம்மால் தான், நம்மால் தானா? ஓகே ஓகே.
வரது நம்மால் தான் வரது.
அம்மாள் தானா?
ஐயோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வாயா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வாயா, கீழே வாயா, கீழே வாயா, மேலே போயிட்ட, கீழே வா, கீழே வா.
நல்ல வேலையா.
இது நம்மால் தான், நம்மால் தான் இருக்கு, நம்மால் தான், நம்மால் தான், நம்மால் தான். ஆ வா வா வா.
ட்ரெஸ் கழட்டுல ட்ரெஸ் கழட்டுல ட்ரெஸ் கழட்டுல.
ட்ரெஸ் கழட்டு, ட்ரெஸ் கழட்டு, ட்ரெஸ் கழட்டு.
கழட்டிடுங்க, ட்ரெஸ்ஸை கழட்டிடுங்க ப்ரோ.
ஆள்ல வச்சுக்கோ.
அவரு நம்ம
எவனாவது ஒருத்தன் வாங்கடா, அவனை பதற விட்டுட்டு நாங்களும் போறோம்.
இன்னொருத்த வந்தா செமையா இருக்கும் யா கைஸ்.
கைஸ் கைஸ் இங்க இல்லைனாலும் நம்ம யா நம்ம ஜார்ஜா போல்ல போய் உட்காந்து இதை பண்ணுவோம்.
ஏ ஜோன் போகணும்டா.
ஏதோ ஒரு இடத்துல பண்றோம்.
இப்போ என்ன ஆடான்னா வச்சுக்கோங்களே, இங்க வந்து அவங்க ஃபுட் மார்க் காமிக்க தல இத்தனை பேர் இருக்காங்க, வரமாட்டாங்க தல பயந்துக்கிட்டு.
அப்ப கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருங்க, வந்துருவாங்க அவன். கைஸ் கைஸ் மலை மேல ஆளு எப்படி வருவான்?
மலை மேல ப்ரோ ஒரு நவுந்துக்குங்க ப்ரோ, நவுந்துக்குங்க.
யாராவது ஒருத்தர் நாக்காகவா? நான் வேணா நாக்காகவா? நான் வேணா நாக்காகவா? வர வைக்கலாம்.
ஏ ஏடபிள்யூஎம் ஏடபிள்யூஎம்.
நான் வேணா நாக்காகிறேன், நான் வேணா நாக்காகிறேன், வர வைங்க வர வைங்க, நான் வேணா நாக்காகிறேன்.
சரி ஓகே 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 ஓகே.
என்னம்மா அம்மா மூணு தடவை எந்திரிச்சு வர.
வரா ஹெல்மெட் கழட்டிடுறியா?
இது நல்ல ஐடியா.
அவ்வளவுதான்
அவ்வளவுதான்.
வரானான்னு பாரு, ரஷ் ரஷ் பண்றானான்னு பாரு.
இப்படி போய்
கைஸ். யாரும் ரூம் விட்டு வெளிய போகாதீங்க கைஸ். யாரும் ரூம் விட்டு வெளிய போகாதீங்க, ரூம்குள்ளே இருங்க.
வரான்டா வரான்டா, டேய் வரான்டா வரான்டா.
அப்புறம்
கைஸ் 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 போடுங்க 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 போடுங்க.
மூமெண்ட் கொடுக்காதீங்க, மூமெண்ட் கொடுக்காதீங்க.
கார் வருது, கார் வருது, கார் வருது.
எல்லாம் கதவை பார்த்து சுடுங்க, கதவை பார்த்து இப்படி பார்த்து சுடுங்க, கதவை பார்த்து.
வா ப்ரோ வா ப்ரோ,
நேடு போடுறான்.
நேடு போடுறோம்
ஏ நேடு மாடல எரியலாம்டா.
ப்ரோ.
Watch out!
Bro அங்க போகாத bro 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 அங்க நெருப்பு போடுறான் ப்ரோ, நெருப்பு போடுறான் ப்ரோ.
அது சாண்டி இங்க இருக்கேன், அது நான் இல்ல, நான் இந்த பக்கம் தான் இருக்கேன், நான் கதவு பக்கம் இருக்கேன். சரி இந்த பக்கம். ஐயா மார்க் வேற வைக்க முடியாதா?
படுத்துரு ப்ரோ, படுத்துரு ப்ரோ, இங்கேயே படுத்துரு ப்ரோ, இங்கேயே படுத்துரு ப்ரோ.
நான் கார்னர்ல இருக்கேன்.
ஏ போச்சு போச்சு.
ரெண்டு பேர்த்த கொளுத்தி விட்டான், ரெண்டு பேர்த்த கொளுத்தி விட்டான். ஓடு ஓடு ஓடு. இப்படி வா இப்படி வா. ரெக்கார்ட் போட்டுக்கிட்டியாடா? ரெக்கார்ட் போட்டுக்கிட்டியா?
அமைதி.
ஆ ஆ ஆ.